அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதம் தமிழ் மாதத்தின் கடைசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்க. இதுக்கப்புறம் தான் சூரியன் மேஷத்துல உச்சநிலையை அடைகிறாரு. இந்த மாதத்துல தான் முதல் நாள்ல பார்த்தீங்கன்னா சிறப்பான காரடையான் நோன்பு வருதுங்க. நீர் ராசியில சூரியன் சஞ்சரித்தாலும் கூட வெயில் பட்டையை கிளப்பக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த பங்குனி மாத கிரகங்களின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த பங்குனி மாதத்துல மகர ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள் மற்றும் பாதிப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பதிவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்வ சக்திக்கும் காரணகனான சனி பகவான், ஆன்ம ஆற்றல் காரகனான சூரிய பகவான், இவற்றில் இருக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது இரண்டு வித சக்தி உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு பக்கம் செயலில் அதிகபட்ச வேகம் இருக்கும், மறுபக்கம் யோசித்து செயல்படக்கூடிய புத்தி இருக்கும். இந்த மாத ராசிக்கு மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திர நாதனால சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகுங்க. அரசால ஏற்பட்ட நெருக்கடிகள், தடைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் உண்டாக பெறும். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய முயற்சி நிறைவேறுங்க. இடம் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பெரியோரின் ஆதரவும் ஆசையும் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவானின் பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால தொழில் விருத்தியாக ஆரம்பிக்கும். அதே போல புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் நிறைவேறும். பணியில் இருந்த சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும். உழைப்பவர்களின் நிலை கொஞ்சம் கொஞ்சமா உயருங்க. அதே போல அரசு வழியில நன்மையும் ஏற்படும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும் அமையப்பெறும். சுய தொழில் தொடங்குபவர்களின் நிலை உயருங்க. வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்கள் தீருங்க. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல அரசியல்வாதிகளுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டமாக இருக்குங்க. மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் எதிர்பார்த்த பதவியை வழங்குவாரு, முன்னேற்றத்தை உண்டாக்குவாரு. விவசாயிகளின் நிலை உயர காண்பீங்க. அதே போல விளைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில கவனம் அதிகரிக்குங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பக்கம் உறுதியான மனநிலை இருந்தாலும் மறுபக்கம் குழப்ப நிலையும் இருக்கத்தான் செய்யும். சில நேரங்களில் எதை முன்னால் செய்வது எதை அடுத்து செய்வது என்பதை மறைந்து அதை அவசரப்பட்டு சில செயல்களில் ஈடுபட்டு நெருக்கடிக்கும் ஆளாவீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிகளை யாருக்காகவும் நிறுத்த மாட்டீங்க. உங்களுடைய இலக்கை அடையிற வரைக்கும் முயற்சித்து கொண்டே இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. அதே மாதிரி இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் தடைப்பட்ட முயற்சிகள் யாவுமே நிறைவேற போகிறது. உங்களுடைய திட்டங்கள் வெற்றியடைய காண்பீங்க. சங்கடங்கள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும். புகழும் செல்வாக்கும் உயரப்போகிறது. மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு சூரியனும் உங்களுக்கு இருந்த தடைகளை விளக்குவாங்க. எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய வைப்பாங்க. உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபடுவீங்க. அதே மாதிரி வழக்குகள் சாதகமாகவும் உங்களுக்கு மாறுங்க. தனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதனும் செவ்வாயும் ஒரு பக்கம் வேகத்தையும் மறுபக்கம் யோசித்து செயல்படக்கூடிய நிலையையும் வழங்குவார். பின் விளைவுகள் பற்றி யோசித்தே செயல்படுவீங்க. அதன் காரணமாக வெற்றியும் அடைவீங்க. குரு பகவானின் பார்வை விரயஸ்தானத்துல பதிவதால சுப செலவு அதிகரிக்குங்க. இடம் வாங்குவது, தொழில் தொடங்குவது, பிள்ளைகள் கல்விக்காக செலவு செய்வது, வாகனம் வாங்குவது அப்படின்னு செலவுகள் ஏற்பட செய்யும். செல்வாக்கிற்கு ஏற்பட்ட தடைகளை குரு பகவானின் ஐந்தாம் பார்வை நீக்குங்க. அதே போல ஏழாம் பார்வை தொழிலில் வருமானத்தை அதிகரிக்கும். தொழில் மீது அக்கறையும் ஏற்படுங்க. பணியாளர்களுக்கு இது ஒரு யோகமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல பிரச்சனைகள் விலக ஆரம்பிச்சிடும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க. எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். சிலருக்கு பதவி கிடைக்க பெறும். விவசாயிகளின் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் முன்னேற காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படுங்க. பணி புரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கலாம். உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி நினைச்சதை சாதித்து முடிச்சிடுவீங்க. மாணவர்கள் அக்கறையுடன் படித்து அதிக மதிப்பெண் பெறுவாங்க. அதே போல இந்த மாதம் உங்களுக்கு செயல்களில் ஒரு பக்கம் வேகம் இருந்தாலும் மறுபக்கம் தடைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அப்போதும் உங்களுடைய வழியை நீங்க மாற்றிக்கொள்ளாம செயல்பட்டு கொண்டே இருப்பீங்க. இந்த பங்குனி மாதத்துல உங்களுடைய நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல செஞ்சளிக்கிறதுனால செயல்களில் வேகம் இருந்தாலும் சில தடைகளும் ஏற்படதா செய்யும். ஒவ்வொன்றையும் போராடி முடிக்க வேண்டிய நிலையும் சிலருக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். அதே போல மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சூரியனும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க.
சுக்கிர பகவானின் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்குங்க. மேலும் பொன் பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு உண்டாகும். குரு பகவானின் பார்வையால தொழிலில் இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு வரன் வந்து சேரும். சுயதொழில் செய்வோரின் நிலை உயர ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிம்மதியும் உண்டாக பெறும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகள் தங்கள் எதிர்பார்ப்பில் சில தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. மாணவர்கள் கூடுதல் கவனமுடன் படித்து தேர்வில் அதிக மதிப்பெண்ணும் பெறுவாங்க. அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தாயின் வழியில நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவினர்கள் மீண்டும் வந்து இணைய ஆரம்பிப்பாங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து உங்களுடைய நன்மதிப்பை நீங்க உயர்த்தி கொள்வீங்க. அதிகமான பயணங்களை மேற்கொள்ள இந்த மாதம் நேரிடலாம். அதே சமயம் எந்த வயதினருக்கும் புதிதாக ஒரு கல்வியோ கலையோ பயில வாய்ப்பு கிடைக்கப்பெறும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைத்திருக்குங்க. உங்களின் மனதுல சிலரது போக்கினால வருத்தங்கள் ஏற்பட்டாலும் கூட அதை நீங்க வெளியில காட்டிக்கொள்ளாம செயல்படுவீங்க. எப்போது உங்களுக்கு உதவியவர்களுக்கு நீங்களே மனம் உவந்து உதவக்கூடிய காலகட்டமா இது அமையப்பெறப்போகிறது. அதே மாதிரி சுதந்திரமாக சிந்தித்து தனித்து செயல்படுவீங்க. உங்களை விட்டு எதிரிகள் விலக ஆரம்பிச்சிடுவாங்க. புதிய உறவுகள் மலர ஆரம்பிக்கும். அவர்கள் உங்களுடைய செயல்களுக்கு அரணாக திகழ்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொழில் செய்பவர்கள் போட்டியாளர்களின் தடை கற்களை கடக்க சற்று போராட வேண்டியதாகவும் இருக்குங்க. கூட்டாளிகளை நம்பாம நீங்களே முன்னின்று செயல்பட்டீங்க அப்படின்னா வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகளை தவிர்க்க முடியும். பண விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மற்றபடி சுகத்தை மறந்து கடினமா உழைப்பீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா ஊதியம் உயரவும் ஆரம்பிக்கும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடல்ல இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பமும் மறைய ஆரம்பிக்கும். இதனால உங்களுடைய தோற்றத்துல பொலிவு உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சக ஊழியர்கள் உங்களிடம் பகை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்துல கணிசமான ஆதரவை பெறுவாங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுறமாகவே நடந்து கொள்வாங்க. அதனால கோபப்படாம விவேகத்துடன் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து மனங்களை வெல்ல பாருங்க.
கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியுங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையப்பெறும். பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்குவீங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. பெண்கள் குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்க. அனைவரையும் அனுசரித்து செல்ல பாருங்க. நன்கு யோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை எடுக்கணும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து சேமிப்புகளில் கவனத்தை செலுத்துங்க. மாணவர்கள் படிப்பில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்கும் ஆற்றலை பெறுவாங்க. தெளிவான மனதுடன் படித்து நல்ல மதிப்பெண்களையும் அள்ளுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பாங்க. அதே சமயம் விளையாட்டுக்களில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியாமலும் போகலாம். மனம் தளர வேண்டாம். இந்த காலத்துல உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் நெய் அபிஷேகம் செய்து ஐயப்பனை வணங்கி வர மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் நல்வாழ்வு அமையப்பெறும். நந்தீஸ்வரரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வு சிறக்குங்க. மேலும் முருகனை வழிபட முன்னேற்றம் உண்டாகப் பெறும்.